வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஈஸியான மசாலா ஃப்ரைட் ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா சாதத்தை வறுத்து சாப்பிட போகிறோம். அது பழைய சாதமாக இருக்கலாம், ஆறுன சாதமாகவும் இருக்கலாம், செஞ்சு ஆறி போன சாதமாக கூட இருக்கலாம். செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இது அடிக்கடி செய்கிற ஒரு ரெசிபி. சரி, உங்களுக்கும் கொடுக்கலாம், யூஸ் ஆகிறவங்களுக்கும் யூஸ் ஆகுமேன்னு கொடுத்துருக்குறேன். எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம், கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம். வரமிளகா 2 சேர்த்துக்கிட்டேன். கூடவே கருவேப்பில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இது வதங்கட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்த்திங்கன்னா மசாலா தூள் போடலாம். மசாலா தூள் என்ன போடலான்னா மஞ்சத்தூள் போடலாம், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் போடலாம், சாம்பார் தூள் போடலாம். அவ்வளோதான் போடணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதும், ஏன்னா நம்ம மிளகா போட்டிருக்கிறோம். பாருங்கள், இப்போ குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து அது ஸ்கிப் ஆயிடுச்சு, ஆனால் உங்களுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நிறைய சேர்த்துடக்கூடாது, சும்மா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துனா போதும் சாம்பார் தூள். குழம்பு மிளகாய் தூள் வேணால் இந்த அளவுக்கு சேர்த்தலாம். பாருங்கள், நல்லா வதக்கிட்டு இப்போ சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். ரொம்ப ஈஸி, குழம்பு வைக்க முடியல, டக்குன்னு சாப்பிட்ணும், கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிட்ணும் தயிர் ஊற்றி சாப்பிட்றதோட அப்படின்னா இந்த மாதிரி சாப்பிட்லாங்க. தயிர் சாதத்தோட இந்த மாதிரி கொஞ்சம் சுருக்குன்னு சாப்பிட்ணும், ருசியாக இருக்கணும்னா இந்த சாதம் செய்யலாம். எங்கள் வீட்டில் இது அடிக்கடி இருக்கும். ஏன்னா பழைய சாதம் எப்படி இருந்தால் கொஞ்சமாக பழைய சாதம் வந்துடும். அதை வந்து நான் இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்ருவோம். தயிர் ஊற்றி கரைச்சும் சாப்பிடுவோம், இந்த மாதிரியும் சாப்பிடுவோம். சரி, சிம்பிளான ஒரு ரெசிபி. சரி, நம்ம வீட்டில் செய்கிறது, சரி உங்களுக்கு யூஸ் ஆகுதுன்னு கொடுத்துருக்கேன். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இந்த சுவை 6 சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நான் செய்கிற எல்லா ரெசிபிஸுமே கொடுத்துட்டு தான் இருக்கிறேங்க. அதுக்கப்புறம் இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். அதில் விளாக்ஸ் கொடுப்பேன், கோலம் கொடுப்பேன். பாருங்கள், கார்டன் வீடியோஸ் கூட அதில் கொடுப்பேன். பாருங்கள், அந்த வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. எங்கள் வீட்டில் என்னென்ன ரெசிபி செய்கிறோமோ அது என்னென்ன நல்லா இருக்குமோ அதெல்லாம் நான் என்னோடய சுவை 6 சேனலில் கொடுத்துட்ருக்குறேங்க. பாருங்கள், பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.